சென்னை நெற்குன்றத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு குடும்பத்துடன் வந்து தங்களது வாக்குகளை செலுத்தி வருகிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், தற்போது சென்னை நெற்குன்றத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு குடும்பத்துடன் வாக்குப்பதிவினை செலுத்தி வருகிறார். கூடுதல் விவரம்.
மாலதி, சென்னையில காலை முதல் வாக்குப்பதிவு என்பது வாக்காளர் வந்து தொடர்ந்து தங்களுடைய வாக்கினை செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில அரசு அதிகாரிகளும் வந்து தங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றியிருக்கும் நிலையில நெற்குன்றத்தில் தனது குடும்பத்துடன் வந்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். அதோட நேரல் காட்சி நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வாக்களித்து விட்டு வந்து வரிசையில் காத்திருந்து பொதுமக்களோடு ஒன்றாக சேர்ந்து தனது வாக்கினை வந்து செலுத்தியிருக்கிறார். பின்னர் வந்து செய்தியாளர்களை சந்தித்த சத்யபிரதா சாகு வந்து அனைத்து இடங்களிலும் வந்து நல்ல முறையில் வந்து வாக்குப்பதிவு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. சில இடங்களில் மட்டுமே தான் சில குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்து சரி செய்யும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கலாம் என்று செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மூன்று நான்கு இடங்களில் மிஷின் வந்து பழுது ஏற்பட்டாலும் அதனை வந்து சரி செய்யும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை கொண்டு மக்கள் வந்து அச்சப்பட வேண்டாம், சிறிது நேரம் பொறுத்து கொண்டால் போதும், உடனடியாக அந்த சரி செய்யப்பட்டு மக்கள் வந்து மீண்டும் வந்து வாக்களிக்கிறதுக்கு ஏதுவாக வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது தெரிவித்திருக்கிறார். மிகவும் வந்து பதட்டமான வாக்குச்சாவடிகள் வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்திருக்கிறார். சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் மாவட்ட எஸ்பி சோதனை செய்து வருகின்றனர் என்று பல்வேறு தகவல்களை செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவித்திருக்கிறார். இளைஞர்கள், புது வாக்காளர்கள் நிறைய பேர் வந்து ஆர்வமாக வந்து வாக்களித்து வருகிறார்கள். வந்து தொடர்ந்து.
சொல்லி ஒரு ten to twenty minutes delay ஆயிருந்தது. அதுவும் உடனடியாக நம்ம இன்ஜினியர்ஸ் எல்லாம் அங்கே போய் சேர்ந்துட்டு அதை ரிப்பேர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு பத்து பூத்துக்கு ஒரு ஜோனல் பார்ட்டியும் வச்சுருக்கோம். அவங்க எக்ஸ்ட்ரா இவிஎம் யந்திரங்களும் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி தேவைப்படும் போது தான் சேஞ்ச் பண்ணுவாங்க, இல்லைனாக்கா முதல்ல அதை ரிப்பேர் பண்ணுவாங்க.
சார், இந்த சா
எல்லாமே ஸ்மூத்தாக
இந்த தொகுதியில இங்க இந்த தொகுதியில கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் எங்களுக்கு ஓட்டு இல்ல, ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க, லாஸ்ட் எலெக்ஷன்ல போட்டு இந்த எலெக்ஷன்ல இல்ல அப்படின்னு சொல்லி
சாலிகிராமம் திருவாரூர் உட்பட
நம்ம
ஒரு பத்து பேர் வந்து இஷ்யூ பண்ணாங்க.
நம்ம எபிக் கார்டில் இருக்கிற நம்பர் பார்த்துட்டு நம்ம இன்னொரு இடத்துல கூட பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் நம்ம பேர் போட்டு நம்ம பார்க்கலாம். இல்லை நம்ம இப்போ ஏன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே போயிடுச்சுனாக்கா ஒரு பூத்தில் அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு பக்கத்தில் இன்னொரு பூ பூத்தில் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அதை செக் பண்ண மாதிரி நான் வேண்டுகோள்.
சார், சாலிகிராமம் திருவாரூர் உட்பட பல வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வந்து கோளாறு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்தது.
தமிழகம் முழுக்க
அதெல்லாம் சரி செஞ்சிட்டோமா
அது அது எல்லாமே நாங்கள் சரி செஞ்சிட்டோம். அதில் முக்கியமாக நம்ம பார்த்தா ஏதோ ஒயரிங்கில் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் வந்து இன்ஜினியர்ஸ் எல்லாம் உடனடியாக அது அட்டென்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது.
last last
major ஒன்றும் சேஞ்ச்.
சார்?
லாஸ்ட் டுவெண்ட்டி நைன்டீன்ல செவன்டி டூ பர்சன்டேஜ் வந்து ஓட் டேர்ன் ஓவர் ஆச்சு.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஹீட் வேவ் இருக்குது
ஸோ எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குன்னு
எக்ஸ்பெக்டேஷன் இந்த வாட்டி நம்ம இளைஞர்கள், பொது வாக்காளர்கள் நிறைய ஆர்வம் காட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு நமக்கு ஒரு இண்டிகேஷன் மாதிரி வருது. நிறைய பேர் இந்த வாட்டி வந்து ஓட் போடுவாங்க. ஸோ வாக்கு எண்ணிக்கையும் வாக்கு சதவீதமும் அதிகமாக மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார். தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ இந்த ஹீட் வேவ் இருக்குது. பகல் நேரத்தை காட்டிலும் மாலை நேரங்களில் வாக்களிக்க வருபவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்னென்ன இப்போ ப்ரிகாஷன்ஸ் எடுத்துருக்கோம்? அங்கே என்ன மாதிரி சார் நம்ம டோக்கன் விநியோகம் பண்ணி என்ன?
ப்ரிப்பேர்டன்ஸ்லாம்
ஆமாம், நம்ம இதில் நம்ம க்யூவில் வரிசைப்படியாக நம்ம கடைசியில் ஆறு மணிக்கு உள்ளே யார் யார் வாக்குச்சாவடிக்கு வந்திருப்பாங்களோ, கடைசியில் யார் நம்பர் இருக்கிறாங்களோ அவங்க ஒரு டோக்கன் கொடுக்கப்படும். அந்த டோக்கன் வச்சுட்டு அவங்க ஏழு மணி சரி எட்டு மணி இருந்தால் சரி கூட லாஸ்ட் பர்சன் ஓட் போட வரைக்கும் அங்கே நம்ம பர்சன்ஸ் எல்லாம் use பண்ணுவோம்.
Six o'clock five nine five fifty நைன்குள்ளே உள்ள வந்து.
தாமதமாக துவங்கி இருக்குது. அங்கே எதுவும் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? நேரம்
எக்ஸ்டென்ஷன் நம்ம ஜென்ரலாக பண்ணுறது இல்லை. இது போதுமான அளவுக்கு எலெக்ஷன் கமிஷனில் பார்த்துட்டு சப்போஸ் ஒரு twenty minutes thirty minutes delay ஆயிடுச்சுன்னா கூட வர மாதிரி மேக்ஸிமம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் நல்லா.
sir, இன்னைக்கு காலையிலிருந்து பதட்டமான மிக சார் இன்னைக்கு காலையிலேருந்து பதட்டமான மிக பதட்டமான மிக மிக பதட்டமான வாக்குச்சாவடிகளில் என்னென்ன ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, எப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்கோம்?
நம்ம அதுக்கு அப்சர்வர்ஸ் எல்லாம் எப்படி ஃபீல் எப்படி அவங்களுடைய ஆய்வில் பார்த்துருப்பாங்களோ அந்தந்த DO கிட்டே அந்த கமிஷனர் ஆஃப் போலீஸ் எஸ்பி கிட்டே எல்லாம் பேசிட்டு கூடுதல் அங்கே போலீஸ் காவலர் போடணும், அதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க.
சார், சில வாக்குச்சாவடிகளை மின்சார இன்னும் வரல,
Thank you.
ஆமா, தேனியில எல்லாம் அந்த இஷ்யூ இருக்கு சார், பவர் சப்ளை இல்லை அப்படின்னு.
இன்னும் தேர்தல் தொடங்கலை அப்படிங்கிறாங்க. மயிலாப்பூர்ல கூட அப்படி ஒரு
மயிலாப்பூர் இப்போ வரைக்கும் கரண்ட்
சரி, அது
போயிட்டு இருக்கு.
இல்லைங்க சார்.
அது நம்ம ரெகுலராக கண்காணிச்சுட்டு இருக்கிறோம்.